வாடா.
நான் வரல.
போறமா ஆளுங்க.
இல்லை, லைவ் போட்டேன் போட்டேன் போய் நிற்தான் வரவா?
அவ்வளவுதான், பூச்சி போடு.
லைவ்ல தான் போய் நிற்குது.
ஆஹா.
நீங்கள் ஃபோன் வச்சுன்னுக்கிறீங்களா? லைவ் பார்க்குறீங்களா?
ஆஹா, உள்ள போட்டேன் போட்டேன், போட்டு விடு. அங்க வர.
போதிச்சா
சுத்தம் போட்டாச்சா?
போயிருந்தாங்க. இது
போதும் போதும் போதும்.
பார்ப்பாங்க. ஹாய் ஹாய், எல்லாரும் ஹாய் சொல்கிறாங்க. இந்த மழையில பாருங்க, இப்பதான் ஒரு ஆள் பார்க்குறாங்க. இதில் வந்து மீன் பிடிக்கும் நண்பர்கள் பாருங்க, எத்தனை பேர் பாருங்க. இவங்க இப்ப வராரு
இவன் பேர் தான் ராமச்சந்திரன். பாரு, கங்கநல்லூர்ல இருந்து 3 கிலோமீட்டர் தாண்டி இந்த தண்ணி பாக்கிறதுக்காக வந்துக்கிறான். பாக்கிறதுக்காக வந்துக்கிறான்.
அப்படிங்களா?
அவ்வளவுதான். பொறுமையா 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 போ.
மேலே விட்டுரு போறாரு.
போதுமா?
ரெண்டு பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அதான் போதுமா? இல்ல, அவனை பார்க்க சொன்னேன். அதுக்கு தான் அனுப்பிச்சு விடு.
மொத்தம் எத்தனை ஏக்கரா இருக்குண்ணா?
போதும். இங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 ஏக்கரா 150 ஏக்கரா போல போச்சு.
மொத்தம் போயிடுச்சு.
அது நெல் பயிர், இது கேட்கறது நெல் பயிர்.
ம். மொத்தமாக நெல் பயிருங்களா?
அது ஒரே நெல் பயிர் தான்.
இது அது இருக்கிறது கிணறுங்களா?
அது கிணறு தான்.
கிணறு.
வீட்டுக்கு போர் வேற போடணும். மீன்
நாடக காதலன் யூடியூப் சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தண்ணி எவ்வளோ போயிட்டு இருக்குன்னு பாருங்க. நாடக காதலன் யூடியூப் சேனல் லைவ் போய்க்குது. ஒரு ஆய் சொல்லுங்க.
இவங்களை கூப்பிட்டு விடு தம்பி. இப்படியா இந்த பக்கம் வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
இப்படிதான் வந்து அவர் ஆய் சொல்லுங்க.
லைவ் போயிட்டு இருக்கு, லைவ் போயிட்டு இருக்கு. நீங்க எதனா பேச சொல்றீங்களா? எத்தனை நாளா மழை பெஞ்சிட்டு இருக்கு
அது தெரியல பாப்பா, நான் மீன் பிடிக்க வந்திருக்கேன்.
அப்படிங்களா? பாருங்க.
போதும் தம்பி, போலாமா?
மோதி கொடை கொடை.
கொடை எத்தனை சொல்றாங்க பாருங்க.
மாப்பிள ஒரு வீடியோ எடுத்து.
ஷார்ட்ஸை பண்ணுங்க, ரீல்ஸை போடுங்க.
ஆமா,
மீன் தான் போயின்னு இருக்கு.
ஹெல்த்தி.
நம்ம சேனலுக்கு புதுசா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாடக காதலன் யூடியூப் சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
எங்கப்பா கொடை எத்தனை சொன்னேன், எங்கப்பா?
ஏ கொடையங்கடா எத்தனடா. பலத்த காற்றினால் வந்து பாருங்க.
அவர் பேர் தான் முருகன்றவரு. பாருங்க, அவராலேயே வந்து அவர் ஸ்ட்ராங்கான மனுஷனே கொடையை வந்து பிடிக்க முடியல.
அப்படிங்களா?
ஆமா,
எல்லாரும் வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க லைவை, அப்பதான் கண்டினியூ பண்ண முடியுங்க.
பிடிச்சி கொடை விரிப்பா.
யூடியூப் சேனல் தான்ப்பா, நாடக காதலன் யூடியூப் சேனல் தான்.
ம், அவ்வளவுதான், வச்சுக்கோ.
குளூர்ல மோதி இது தருபா
ஆ, ஓகே, ஓகேவா?
பண்றா. ஓகேவா? விடு விடு. எந்த ஊருடா தம்பி? இது வந்து திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தாலுக்கா வந்து லாடவரம் கிராமத்திலிருந்து இந்த வீடியோ வந்து லைவ் லான்ச் பண்ணிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, நிறைய வந்து ரொம்ப மக்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த தண்ணிலாம் தேங்கிட்டு இருக்கிறதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நெல் பயிராக இருக்குதுங்க. பாருங்க, அந்த கிணறே பாருங்க, அப்படியே நிறைஞ்சு வந்துருச்சுங்க. அங்க பாருங்க பாருங்க, மொத்தமா இங்க ரீல்ஸ் பண்ணும் அன்பர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. இங்க பாருங்க, டிஎன்இபி வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, போயிட்டு இருக்காரு. கை காட்டுறாங்க பாருங்க. சின்ன பிள்ளைகளை அதிகமாக பார்த்து பத்திரமாக இருக்க சொல்லுங்க. கண்டிப்பா கண்டிப்பாக யாரும் வந்து வெளியில வராதீங்க. ரொம்ப இந்த கரண்ட் எல்லாம் வந்து பாஸ் ஆகுதுங்க. இதுல பாத்தீங்கன்னா வந்து 107 பார் பாக்குறாங்க.
107. கம்மி.
107 38 பேர் பாக்குறாங்க.
நாடகத்துக்கு போலையா?
நாடகம் இப்போ எதுவும் இல்லை ப்ரோ, அதனால லைவ். இங்க பாருங்க, இந்த மழையிலும் பாத்தீங்கன்னா இந்த குழந்தைங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செல்ஃபி எடுத்துக்கின்னு இருக்கிறாங்க. இந்த மழையிலும் இந்த பிள்ளைங்களாம் வந்து ரொம்ப ஆட்டம் போடுறாங்க. இந்த குழந்தைங்களுக்கு வந்து என்ன சொல்ல வர பாத்தீங்கன்னா, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லுங்க. இது புதுவிதமான ஏதோ புயல் வந்து கிளம்பி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, லைவ்ல எதனா பேசுறதுனா பேசுங்கப்பா. பாருங்க, இங்க பாருங்க, மீன் பிடிக்கிறாங்க. இங்க வந்து இங்க தண்ணி போறது கூட அவ்வளோ பெரிய விஷயமா இல்லைங்க. இங்க பாத்தீங்கன்னா மீன் பிடிக்கிறாங்க. இந்த மீன் பிடிக்கிறது தான் இவங்களது இது ஒரு ஜாலியா இருக்குதுங்க. இங்க பாருங்க, கிளைமேட் சூப்பரா இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா அந்த கிளைமேட் வந்து சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு இந்த கிளைமேட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. எல்லாரும் 107 பேர் பாக்குறீங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். இங்க பாருங்க, பார்த்து போங்க, பார்த்து போங்க. கொடை இருக்கு, அதை இந்த தண்ணி எத்தனை நாளா போயினுக்குதுன்னு நீங்க சொல்லுங்கண்ணா, லைவ்ல சொல்லுங்கண்ணா. ஓ சாரிங்க, ஊமிங்களா நீங்க? அப்படிங்களா? காருக்கெல்லாம் வழி விடுங்க. வாங்க வாங்க. நீங்க ஏன் மொபைல் நினைக்கிறீங்க? 90 பேர் பாக்குறீங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. தலைவரா வா வா வா, வந்து வா வா, வந்து வந்து பேசுறாச்சு வா. எத்தனை நாளா மழை பெஞ்சுக்குது? இது மொத்தம் நெல் பயிரா என்ன லைவ்ல போயினுக்குது?
ஆமா, ஏழு பேர் போடலாம்.
அப்படிங்களா?
ஆமா,
போங்க போங்க.
அனுப்பு, வெளியே அனுப்புறியா?
ஆமா ஆமா.
அனுப்பி போட்டோம்.
எத்தனை நாளா மழை பெஞ்சுக்குதுன்னு சொல்லுங்க நீங்க.
இப்போ 2 நாள் தான் பேசு.
2 நாளாவா?
2 நாள் பேச தடம்.
இந்த தண்ணி எத்தனை நாளா போயினுக்குதுன்னு சொல்லுங்க.
ராத்திரி மணி 12 இருந்து போயிடப்பா.
அப்படிங்களா?
ஆமா,
இதனால என்னென்ன சேதாரம் ஆயிருக்கு சொல்லுங்க.
நெல் பயிர் பூரா
நெல் பயிர் பூரா சேதாரமா?
சேதாரம். பூஞ்செடி பூரா சேதாரம், நெல் பயிர் பூரா சேதாரம்.
ஆ ஆ அப்படிங்களா? ஆ ஆ
கொண்டாடி
எல்லாம் விவசாயிகள் வந்து என்ன என்ன சொல்ல வரீங்க விவசாயிகளுக்கு நீங்க?
எல்லாம் நஷ்டம் தான் ஓடும். என்ன பண்ற? பூரா குடிச்சப்பா ஏன் போய்கிட்டா வாத்த போடணும்.
நஷ்டம் தான். இங்க பாருங்க. ஆமா ஆமா, கண்டிப்பா. ம் ம்.
பிடிச்சா என்ன
மீன் பிடிக்கிறாங்களே, இந்த மீன் பிடிக்கிறத பத்தி எதனா சொல்லுங்களேன்.
மீனா? மீன் எங்கட
மீனுங்க இது என்ன ஊருன்னு சொல்லுங்க.
இந்த லாடவரம். லாடவரம்.
லாடவரம்.
கலசப்பாக்கம் தாலுகா, லாடவரம் கிராமம், திருவண்ணாமலை மாவட்டம்.
ம் ம் ம்
அப்படி சொல்லு, சொல்லு.
அப்படிங்களா? சரிப்பா, சரி, நல்லா சொல்றீங்க. இந்த மழையிலும் இந்த மாதிரி சைக்கிள் தள்ளின்னு போறாங்க. இந்த அக்காலாம் கஷ்டப்படுறாங்க. மக்களுக்கு வந்து நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லுக்கா. ஓகே சார். அப்படி போய் உள்ள போய் என்னன்றா. நாங்க யூடியூப் சேனல்ல இருந்து வரோம்பா. இங்க பாருங்க எவ்வளவு காத்து அடிக்குதுங்க பாருங்க, மொத்தமா காத்து அடிக்குதுங்க. இதுல மீன் பிடிக்குங்க பாருங்க, மாட்டுக்கு வைக்க போறலாம் நாசமாயிருச்சுங்க. இங்க பாருங்க, இதுல பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆமாங்க, இன்னைக்கு சண்டே அதுவுமா கோழியை எடுத்துட்டு போறாங்க. கோழி வந்து ப்ரே பண்ணி சாப்பிட்றதுக்கு. இங்க பாருங்க, தண்ணி தான் அதிகமா போயிட்டு இருக்குங்க. 63 பேர் பாத்துக்கிட்டு இருக்காங்கப்பா. எந்த ஊருங்க அது அப்படின்னு கேக்குறீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் லாடவரம் கிராமத்திலிருந்து நாங்க மழை அதிகமாக வர்றதுனால இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, மொத்தம் தண்ணி தாங்க. இங்க பாருங்க, ரோட்டுக்கு மேல 3 அடி தண்ணி போதுங்க. 3 அடி தண்ணிங்க. இங்க பாருங்க, ரோட்டுக்கு மேல 3 அடி தண்ணி போதுங்க. போற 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 போடுங்கயா. இந்த மழையின் காரணமாக மக்கள்லாம் வந்து போன் நோண்டத்தெல்லாம் வந்து குறைச்சிக்கணுங்க. மக்கள் வந்து போன் நோண்டாதீங்க அவ்வளோ. சார்ஜ் வந்து மிச்சப்படுத்தி வைங்க. இரவுல வந்து கரண்ட் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈபில வந்து தகவல் வந்திருக்கு. அந்த ஈபில இருந்து இரவுலாம் வந்து கரண்ட் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க என்ன பண்ணி லைவ்ல எல்லாருமே போயிட்டீங்களாப்பா? எப்படிப்பா? மோதி சார், மோதி சார், வண்டி அப்படி அப்படி ஓரமா அப்படி தள்ளி விட்டு வா. வா, உள்ள போயிட்டு வா.
மோதிசா மயில் நனையாது, இப்படி வா. எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஊரு, நீங்க எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
என்ன தீக்கு கட்டினா?
என்ன ஐயா?
நான் சொல்லிட்டேன்டா, என்னடா?
என்ன?
நீ எந்த ஊரு? எந்த ஊரு?
நாங்க அணியால தான், நாங்க அணியாலை காம்பட்டு.
அதே தானா?
ஆமா ஆமா.
ஆ ஆ சரி.
என்ன தெரியலைங்களா?
ஏ மாமன்.
அண்ணா சொல்லுண்ணா, யூடியூப் சேனல்ல இருந்து வரேண்ணா. எதனா நீங்க மக்களுக்கு சொல்ல வரீங்களா என்ன சொல்லுங்க.
யூடியூப் சேனல் இருந்து வரியா?
ஆமா ஆமா ஆமா. இது மொத்தமே நெல் பயிருங்களா இந்த தண்ணி இருக்கிறது?
பூரா நெல் பயிர் தான்.
ஃபுல்லாக பேர் தான்.
அப்படியா?
ஆ 250 ஏக்கரு.
250 ஏக்கர்.
ஆ
250 ஏக்கருங்க பாருங்க. மொத்தம் 250 ஏக்கரும் தண்ணி வெள்ளத்துல ரொம்ப மக்கள் கஷ்டப்படுறாங்க.
ஆ.
என்ன எங்கடா விட்டு வச்சுக்கிற?
இதோ இருக்குண்ணா, இதோ இருக்கு.
சரி, நான் போய் பார்த்து
பார்த்து உஷாரு போங்க. குழந்தைங்கள்லாம் வெளியே விடாதீங்க. இந்த மாதிரி வந்து மின்கம்பம் வந்து ஒயர்லாம் வந்து பாருங்க பாருங்க, பார்த்து போங்க பார்த்து போங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட காரணத்தினால் மழை அதிகமா வருதுங்க. போ, உள்ள போ, உக்கார் போ. மீன் பிடிக்கும் அன்பர்கள் தான் இதுல அதிகமா இருக்காங்க. பாருங்க, மீன் ஏதோ பிடிச்சிக்கிறாங்க.
அங்க கொஞ்சம் தண்ணி வருதுன்னா, அங்க கொஞ்சம் தண்ணி வருது. அந்த பசங்க நின்னுங்கிறாங்க.
சரி, வாங்க வாங்க வாங்க, வந்து பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க, விளையாட்டு பசங்கெல்லாம் விளையாடுறாங்க. கரண்ட் வந்திருக்கு. இப்ப பாருங்க, மொத்தமா இது வந்து கிணறுங்க. மொத்தமா இந்த சம்பிங் பூலாம் வந்து நாசமாயிருச்சுங்க. இங்க பாருங்க.
எந்த ஊரு, எந்த ஊருன்னு கேக்குறீங்களா? இது வந்து திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் லாடவரம் என்ற கிராமத்துல இருந்து வந்து இது மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. இந்த தண்ணி வந்து அதிகமா போயிட்டு இருக்குங்க. நீங்க எந்தெந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்கன்னு ஒரு கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்க. நீங்க எந்தெந்த ஊர்ல இருந்து எந்தெந்த மாவட்டத்துல இருந்து பாக்குறீங்கன்னு நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். நீங்க சொல்லுங்க. நல்லா போடுப்பா தலையில. தமிழ்நாடு, தமிழ்நாடு தாங்க. தமிழ்நாடுல தான். நீங்க எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்கன்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. நீங்க தமிழ்நாட்டுல இருந்து பாக்குறீங்கன்னு, நானும் தமிழ்நாட்டுல இருந்து தாங்க லைவ் போட்டுட்டு இருக்கேன். நீங்க தமிழ்நாட்டுல தமிழ்ல பண்ணுங்க. எங்களுக்கு வந்து இங்கிலீஷ் படிக்க தெரியாதுங்க. அதனால தமிழ்ல பண்ணீங்கன்னா நான் படிச்சு சொல்லுவேங்க. கேரளா, கேரளாவா? இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சமா படிப்பேங்க. எனக்கு அவ்வளோவா இங்கிலீஷ் படிக்க தெரியாதுங்க. நீங்க தமிழ்ல மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் வந்து ரிப்ளை பண்ணி சொல்லுவேங்க.
என்ன தல?
மெசேஜ் இந்த லைவ் போயினுக்குது.
அந்த பக்கம் மேடு, இந்த பக்கம் எடுக்காதா? சரியா?
குஜராத்ல இருந்து பாக்குறீங்க. நீங்க உங்க குஜராத்ல நீங்க எந்த ஏரியான்னு வந்து சொல்லுங்க.
குஜராத்ல இருந்து தல தமிழ்ல எப்படி டைப் பண்ணுவாங்க?
பண்றாங்களா?
நம்ம தமிழ்நாட்டுக்காரனா இருப்பான்.
எந்த ஊரோ? மழையில மக்களுக்கு வந்து என்ன சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க மக்கள்ல குழந்தைங்களாம் வந்து அதிகமா வெளியே அனுப்பாதீங்க. வீட்டுக்குள்ளவே இருக்கும்படியா சேஃப்டியா சொல்றீங்க. மொத்தமா நெல் பயிர் தாங்க அங்க பாருங்க. மாரிமுத்து டாய்.
இங்கிருந்து வந்து பிடிச்சிக்கிறாங்க.
ம்?
அண்ணா கொஞ்சம் இங்கிருந்து வந்து.
எந்த ஊர்? திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் கலசப்பாக்கம் தாலுக்காவில இருந்து பாத்தீங்கன்னா லாடவரம் கிராமத்துல இருந்து தான் நாங்க லைவ் போட்டுட்டு இருக்கோம். மொத்தமா சேதாரம் அடைஞ்சிருச்சுங்க. மொத்தமா அப்படி மொத்தமா நெல் பயிர் தாங்க. பாருங்க, இங்க பாருங்க, மொத்தமா நெல் பயிர் தாங்க. இதுக்குள்ள இருக்கிறது மொத்தமே நெல் பயிர் தாங்க. மொத்தமா நாசமாயிருச்சுங்க. உள்ளெல்லாம் போகவே முடியல. வண்டி விட்டுன்னு போலாம். ஒரு அடி ஒன்றரை அடி தண்ணி தான் இருக்கு.
சண்டே வீட்டுல.
நியாயமான இல்ல, ரவுண்ட் தான் இருக்குது.
புதுசா வர்றதுனால உங்களுக்கு அப்படி தெரியும்.
கைது கையில போறா.
ஆஃப் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றீங்க? ஆஃப் ஆயிடும்.
பார்த்து பார்த்து பொறுமையா போங்க. வண்டியில போனா பொறுமையா போங்க. மோதிஷா வண்டி எடு, வண்டி எடு, போலாம். வண்டி சார் எங்குதா? வண்டி சார் எங்குதா? எந்த ஊர்? திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தாலுகா. கலசப்பாக்கம் தாலுகாவில் பார்த்தீங்கன்னா இங்க லாடவரம் கிராமம்.
அடுத்தடுத்த கிராமத்தை காமிக்கிறோம்.
தமிழ்தான் குஜராத்தில் காந்தி மாவட்டம். பாருங்க, மொத்தமா காத்தடிக்குது. காத்தழுத்த அழுத்தனால எங்க பாருங்க, புயல் வந்து இந்த சின்ன பையன் வந்து விளையாடி கொண்டு இருக்கான். பாருங்க, கொடையே உடைச்சிட்டான். பாருங்க, பாத்தி வண்டி சாவி அங்குது பாரு. இந்தா, இதுக்குள்ள இருக்கு. நம்ம போலாம். வண்டி ஓட்டிக்கிறியா? நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா தமிழ்ல பண்ணுங்க. எனக்கு வந்து தமிழ் தான் தெரியும், இங்கிலீஷ் அவ்வளோ தெரியாதுங்க. தமிழை தப்பா படிக்கிறீங்கோ. மழை வருது. ஆஹா ப்ரோ. பாருங்க, போலாம் போலாம் போங்க, போலாம் போங்க.
மாமா எப்படியோ போட்டோ தெரியா? அப்புறம் அப்டேட் பண்ணுவா. பை பை.
இதோ நான் லைவ் போட்டிருக்கேன். நீங்க லைவ்ல எதனா பேசுறதா இருந்தா பேசுங்க.
எந்த லைவ் தலைவா?
மழை வருது. ஆஹா, தேநீர் குடிங்கோ. எந்த தேநீருங்க நாங்க குடிக்கிறது?
சம்பவம்.